இல்ல, இப்ப ஒரு படி மேல போய் இதுவரை வன்முறைக்கான சம்பவங்கள் எதுவும் இல்லாம இருந்துச்சு. வீட்டு காவலாளியே துப்பாக்கி எடுத்து போலீசாரை மிரட்டுவதை எப்படி எடுத்துக்கொண்டு கடந்து செல்வது?
தன்னை வீட்டுல வேலை பார்க்கிறவன் வரைக்கும் எடுத்து வச்சிருக்கிறார். எப்படி அயோக்கியத்தனமா நடந்துக்கணும், சுயநலமா நடந்துக்கணும், இப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கு சிக்கல்களை ஏற்படுத்துற அளவுக்கு ஒரு விட இனி அந்த படம் ஓடாது. இருந்தாலும் குறைஞ்சபட்சம் இருந்த மரியாதையை கூட கெடுத்து கொண்டார் seeman அப்படின்றது அந்த நடவடிக்கை.
அந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா seeman ஓட மனைவி கூட சாரி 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 கேட்டிருக்காங்க. இதை சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது? ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ்நாடு சுயாட்சி கட்சியின் பொதுச் செயலாளர் திரு Thangapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ஒரு பரபரப்பான நிகழ்வு ஒன்று அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக seeman vijayalakshmi விஷய வழக்கில் ஒரு உச்சத்தை எட்டியுள்ளது என்றுதான் கருத வேண்டும். அவர் வளசரவாக்கத்தில் வந்து ஆஜர் ஆகாததால் அவர் வீட்டில் சம்மன் வந்து நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. அதை வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கிழித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த காவலாளி கிழித்திருப்பதாக செய்தி அறிகிறோம். அதை கிழிச்சதுனால அவன் ஏன் கிழிக்கேன்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் போய் விசாரிக்க போய் அவர் கையில ஒரு துப்பாக்கி இருந்து, காவலாளி கையில ஒரு துப்பாக்கி இருந்திருக்கு. அதை வச்சு போலீஸை மிரட்டியதாக அந்த காட்சிகள் வெளியே இருக்கிறது. உடனடியாக அடிதடியெல்லாம் அந்த களத்திலேயே கட்டி புரண்டதே, அந்த துப்பாக்கியை புடுங்கிய காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நாம எப்படி பாக்குறோம் அப்படின்றத விட நாம் தமிழர் கட்சியினுடைய பெண்கள் பாசறை இதை எப்படி பாக்குறாங்க அப்படின்றத ரொம்ப முக்கியம். seeman அவர்கள் தன்னுடைய சொந்த அரசியல் மற்றும் அரசியல் நேர்மையின்மையினால அவர் வந்துட்டு நிறைய நிர்வாகிகளை இழந்திருக்காரு. இப்ப பெண்கள் பாசறையுடைய நிர்வாகிகளை இந்த செயல்பாடுனால அவர் நிச்சயம் இழப்பார். ஏன்னா நாம் தமிழர் பெண்கள் பாசறையில இருக்கக்கூடிய பெண் தோழர்கள் ஓரளவு அப்படின்னு தான் நம்ம நம்புறோம். இன்னைக்கு அவருடைய நடத்தை என்பது பெண்கள் பாசறையில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரையும் சிந்திக்க சொல்லும். நாளைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்ல, சமுதாயத்துல யார் ஒருத்தரும் ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு பெண்ணோட வாழ்ந்து அவங்கள வந்துட்டு திருமண ஆசை காட்டி அவங்கள வாழ்ந்துட்டு அவங்கள ஏமாத்திட்டு பின்னால அவளை அது யாருன்னு தெரியாது, அவ விபச்சாரி, என் பொண்டாட்டி சொன்னா அம்பிட்டு பெண்கள் இருக்கும்போது உனக்கெல்லாம் பொம்பளை கிடைக்கலையா அப்படின்லாம் இழிவுபடுத்தக்கூடிய இந்த தொகுப்பான செயலை, தொடர் செயலை பெண்கள் பாசறை அதனுடைய தோழர்கள் எப்படி பார்க்க போறாங்கன்றது இன்னைக்கு இருக்க மிகப்பெரிய கேள்வி. எனக்கு இருக்கிற ஒரு விஷயம், ஒரு கணிப்பு என்ன அப்படின்னா, நிச்சயமா இது பெண்கள் பாசறையில பெரிய சலசலப்பு உருவாக்கும். ஏன்னா இவன் அவன் பூரா என்ன பண்ணுவான் அப்படின்னா, தன்னுடைய மனைவிகள்கிட்டயோ காதலிகள்கிட்டயோ கூட நேர்மையாக நடந்து கொள்ள மாட்டான். அப்படி நடந்து அப்ப முறையா அந்த பெண் புகார் கொடுத்து சட்ட ரீதியான ஒரு பிரச்சனைக்கு வரும்போது அவங்க ரொம்ப மிக பலவீனமான இடத்துல இருக்கனால முறையா அது சட்டப்பூர்வமா தான் இத்தனை வருஷமா முயற்சி பண்ணி இந்த வழக்கை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இத ஒரு சட்டப்பூர்வமா கூட என்ன அணுகிற நேர்மை அவர்கிட்ட. இது படு அயோக்கியத்தனமானது. தமிழ்நாட்டு வரலாற்றுல எந்த அரசு தலைவர்களும் செய்யாதது. இவர் கருணாநிதியை பலமுறை இழிவுபடுத்தி பேசலாம், ஆனா கனிமொழி யார் என்று கேட்டதற்கு ராஜாத்தி அம்மாளின் மகள் ராஜாத்தி அம்மாள் எனது மனைவி அப்படின்னு சொன்னவர் சரியா? நீங்க பெரியார்கிட்ட அவர் அடிக்கடி பாயிறாரு. அவர் அரசியல் வழக்குகள்ல கூட பெரியார் பலம், நான் செஞ்சது தப்பு கிடையாது, நீ உள்ள போடு, நான் திரும்ப திரும்ப அதான் செய்வேன் அப்படின்னு சொல்றவர் தான் பெரியார். அந்த பெரியாருக்கு இருக்கிற ஒரு அரசியல் அரணும் அந்த துணிகரமும் அந்த ஒரு போர்க்குணமும் சீமானுக்கு கிடையாது. இவர் மிக மிக கடைந்தடித்த இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியராக இருப்பார் என்று தமிழகம் நம்பவில்லை, யாரும் நம்பவில்லை, இவ்வளவு மோசமா இருப்பார் அப்படின்னு. அதனால இது மிக மோசமான முன்னுதாரணம். இது சீமானுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருந்தா இது சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும். இப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கு சிக்கல்களை ஏற்படுத்துற அளவுக்கு ஒரு விடக்கூடாது.
இல்ல, இப்ப ஒரு படி மேல போய் இதுவரை வன்முறைக்கான சம்பவங்கள் எதுவும் இல்லாம இருந்துச்சு. வீட்டு காவலாளியே துப்பாக்கி எடுத்து போலீசாரை மிரட்டுவதை எப்படி எடுத்துக்கொண்டு கடந்து செல்வது? அந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா சீமானோட மனைவி கூட சாரி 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 கேட்டிருக்காங்க. இதையும் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதுதான் சட்டவிரோதமான நடத்தைய இவர் தன்னை சுற்றியுள்ள அனைவருக்கும் விதைச்சு வச்சிருக்கிறார். நேர்மையின்மையும் அயோக்கியத்தனத்தையும் எதை எப்படி அணுகணும் அப்படின்ற ஒரு நடத்தையை கூட தனக்கும் தன்னுடைய சுற்றத்தாருக்கும், கட்சியை விடுங்க, தன்னை வீட்டுல வேலை பார்க்கிறவன் வரைக்கும் எடுத்து வச்சிருக்கிறார். எப்படி அயோக்கியத்தனமா நடந்துக்கிறணும், சுயநலமா நடந்துக்கிறணும், பச்சை அதுவும் பெண்கள் விஷயத்துல இப்படி ஒரு அநீதியான ஒரு நடத்தை, சட்டவிரோத நடத்தையை மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்குள்ள இவர் தன் சுற்றத்தை பூரா பொல்யூட் பண்ணி வச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது அமைதியாக சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள வேண்டியது.
இல்ல, ஒரு பக்கம் இன்னைக்கு
இந்த விசாரணையே சட்டப்பூர்வமா எதிர்கொள்ளுங்க, அதற்கான உரிய பேச்சுவார்த்தை நடத்துங்க. இப்ப நீதிபதி நேராக விசாரிக்கிறாருன்னா உடனே உங்களை ஜெயிலுக்கு அனுப்ப போறது. அப்ப நீங்க திரும்பவும் கூட மத்தியஸ்தம் கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தலாம். நீதிமன்றத்தின் தலையீட்டின் கீழ ஒரு மீடியேஷன் கேட்கலாம், எங்களுக்குள்ள பேசுவதற்கு கலந்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. ஆனா இவருக்கு அந்த எந்த எண்ணமும் கிடையாது இல்லையா? அதாவது சீமானின் தரப்பில் நிற்கிறவர்கள் எல்லாம் பத்தினி, அவரை பகைச்சுக்கிட்டவங்க எல்லாம் வேசிகள்ன்ற மனோபாவம் உள்ள ஆணாதிக்க வக்கிரம் பிடித்த ஒரு மன நோயாளி தான் இந்த seeman. அப்ப அதைத்தான் இது எல்லாமே காட்டுது. இப்ப கூட நீதிமன்றத்துல போனா மீடியேஷனுக்கு ஒரு இடம் இருக்கு. இந்த மாதிரி புகார்கள்ல ஒன்றாக வாழ்ந்தவங்கன்ற அடிப்படையில ஒரு மீடியேஷன் கேட்கலாம், கேட்கக்கூடாதுன்னு இல்லை. அப்ப என்ன இப்ப குடிமொழிகிற போது ஒழுங்கா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த அம்மாவை செஞ்சுங்க, நீங்க அதுக்கு முறையாக வெளிப்படையாக மன்னிப்பு கேளுங்க. அவங்களுக்கான கால நீங்க அவர் அபியூஸ் பண்ணீங்கன்ற அடிப்படையில அவங்களுக்கு காலம் முழுக்க அவருக்கு அவருடைய உடல் நலத்திற்கு காம்பன்சேஷன் இழப்பீடு கொடுக்கறதுக்கு ஒத்துக்கோங்க. அதை ஏன் கள்ளத்தனமா பேசுறீங்க? நீதிமன்றம் மூலமா வெளிப்படையா பேசுறீங்க இல்லையா? அப்ப அந்த இந்த எல்லா வாய்ப்புகளையும் ஒழிச்சுட்டு நீ seeman தன்னை ஒரு பச்சை அயோக்கியன்றதை வெளிப்படுத்திக்கிட்டார். நாம் தமிழர் பெண்கள் பாசறையில பெண்கள் சூடு சொரண இருந்தா இப்படிப்பட்ட அயோக்கிய திமுக காரன் ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணிட்டா அத்தனை தான் அப்படி யாரு சாரு சொம்படிச்சதுல நாம் தமிழர் தம்பிகளும் சேர்ந்துதான் பேசுறாங்க. பெண்கள் பாசறையுடைய ஆட்களும் சேர்ந்துதான் அந்த மீம்ஸ் போட்டாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பெண்கள் பாசறையில் உள்ள சகோதரிகள் ஒண்ணு சொல்லு, அவங்க ஒரு என்ன செய்தி சொல்லுங்க, அதை கேட்டு சொல்லு. அப்போ ஒண்ணும் முறையா அவங்க வாழ்நாள் முழுக்க ஒரு இழப்பீடு கொடுக்கறதுக்காக ஒத்துக்கணும், அல்லது இது சட்ட ரீதியா ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக இருதரப்பும் ஒத்துக்கிற ஒரு அக்ரிமெண்ட் வந்து இன்னும் எடுத்த உடனே இது கிரிமினல் கேஸ் அல்ல, சிவில் கேஸ் தான், சரிங்களா? அப்ப இத சிவில் கேஸாக இருந்ததை இப்ப கிரிமினல் கேஸா மாற்றுறவர் seeman. ஆமா,
அதாவது இப்ப ஆஜராகவும் மறுத்திருக்காரு. அதை மீறி சம்மன் ஓட்ட போன இடத்துல வந்து தகராறு பண்ணிருக்காங்க, துப்பாக்கி எடுத்து சுட போயிருக்காங்கன்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஆஜராகவும் மறுத்திருக்காரு, அதை தாண்டி உயர்நீதிமன்றத்தை நம்பாம உச்ச நீதிமன்றம் வரையும் seeman போயிருக்காருன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்கை நேர்மறையாக எதிர்கொள்வது, அதாவது இதனுடைய பிரச்சனையில தனக்கு இருக்கிற ஒத்துக்கிட்டு நேர்மறையாக இதை எதிர்கொள்வது அப்படின்றதுக்கு மாறா இது எப்படியாவது உடைச்சு கிரிமினல்கள் நினைப்பாங்க இல்லையா, காசு இருந்தா எதையும் செய்யலாம் அப்படின்னு. இப்ப அவர்கிட்ட காசு வந்துருச்சு இல்லையா? தமிழ் தேசிய கோடாலியாக இருந்தவர் இப்ப உச்ச நீதிமன்றத்துல போய் உச்ச ஒன்றிய நீதி, தமிழ் தேசத்துல உயர் நீதிமன்றத்துல நீதிபதிகள் உங்களுக்கு நீதி செய்ய மாட்டாங்க, அவர்கள் மேல நம்பிக்கை இல்லையா? இதுதான் தமிழ் தேசியம். அப்ப என்னன்னா காசு இருந்துருச்சு. அண்ணாமலைகிட்ட 75 கோடி ரூபாய் வாங்கினதை அவர் இன்ன வரைக்கும் மறுக்க. அந்த மாதிரி இப்ப வளர்ச்சி காசு இருக்கா, அப்ப நேரம் சுப்ரீம் கோர்ட் போயிடலாம் இல்லையா? பணம் வந்த பிறகு அவர்கள் பணக்காரர்கள் வழக்கமா சட்டத்தை பணத்தை கொண்டு ஓட்ட போடுவாங்க இல்லையா, அதே ஓட்டையை போடுற வேலையை தான் இவரும் செய்வார். அப்ப உயர்நீதிமன்றத்தை மதிக்கல, தமிழ்நாடு காவல்துறையை மதிக்கல இவரு. அதான் இவருக்கு இந்திய அரசியல் சட்டம் பத்தியும் தெரியாது. இந்தியாவுடைய அரசியல் சட்டம் தெரிஞ்சாதான் அதை எதிர்காலத்துல அதை எப்படி மாற்றி அமைக்கணும்னாலும் தெரியும்.
நான் வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி நானும் மிஸ்டர் கார்த்தி நேரடியாக வந்து அஃபிடவிட்ல சைன் பண்ணிட்டு அவருடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே கொடுத்துட்டு தான் வந்தோம்.
இவரு நினைச்சா இலங்கைக்கு போலீஸ படையில கப்பல்ல அனுப்பிடுவார். இவர் முதல்வரா இருந்துகிட்டு எல்லா பிரதமர் உள்பட எல்லா கவர்னர் எல்லாம் லாக் பண்ணிடுவார், எல்லா இடத்துக்கும் பூட்டை போட்டுருவார் அப்படின்னு இந்த அபத்தமா பேசுறது இருக்குல்ல.
நீங்க எங்க நீங்க வந்து எங்கேயோ அவுட்டோர் ஏதோ போயிருந்தோம் சைன் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தோம். நீங்க சகாட்ட கேட்டு பாருங்க. பாருங்க சார், நாங்கள் 3 மந்த்ஸ் பேக் வந்திருந்தோம்.
முதல்வருக்கு இந்த இந்தியாவுல ஒரு அதிகாரமற்ற பதவியா இருக்கு அப்படின்ற அரசியல் உறவுகள் எதுவும் தெரியறது இல்லை.
டிசம்பர் வந்து அப்புறம் நீங்க வந்து அவுட் ஸ்டேஷன் போயிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அங்க வந்து இன்னொருத்தர் சகான்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி சட்டத்தை மீது மரியாதையும் கிடையாது.
அவர் வந்து எங்கிட்ட அஃபிடவிட்ல சைன்லாம் வாங்கிட்டு எங்கிட்ட இருக்க கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்தோம்.
சட்டத்தை பத்தி நெகட்டிவா பேசினாலும் பாசிட்டிவா பேசினாலும் இங்க சட்டம்னு ஒண்ணு இருக்கு, இங்க ஒரு அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கு, இங்க ஒரு நடைமுறைன்னு இருக்கு.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரிப்ளை பிஹெச்டி. அப்போ மிஸ்டர் கார்த்தி அவருடைய அவர் வந்து அஃபிடவிட்ல சைன் பண்ணி அவருடைய ஐடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்து தான் வந்தோம்.
இதுல எப்படி மக்களை பிடித்து அடுத்த கட்டத்துக்கு அழைத்து போவது அப்படின்ற மாதிரி எந்த சென்ஸும் கிடையாது.
ஸோ கொஞ்சம் சகாட்ட செக் பண்ணி பாருங்க, நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டு வந்தோம்.
சினிமா வசனம் தான், துளசி மாசம் வாரினாலும் தவசி வாசம் மாறாது அப்படின்னு அவர் எழுதினார்ல வசனம். அந்த டைப்ல என்னத்தையா உலக வேண்டும். அப்ப அப்படி உச்ச நீதிமன்றத்திற்கு இன்னைக்கு அவர் போயிருக்கிறது தமிழ் தேசிய சிந்தனைக்கு எதிரானது. அப்போ உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நீங்க நம்பலையா? தமிழ்நாட்டுக்கு உயர் நீதிமன்றம் வேணுன்றோம், உச்ச நீதிமன்றத்துடைய கிளை தமிழ்நாட்டுக்கு வரணுன்றோம். நீங்க டெல்லிக்கு காவடி எடுத்து ஓடி இருக்கீங்க. அதுவும் ஒரு பலவீனப்பட்ட ஒரு பாவப்பட்ட பெண்ணுக்கு
வீடியோ
ம், ம்.
இல்லையா? அந்த அம்மாவுக்கு ஆதரவு இல்ல, உடல் நோய்வாய்ப்பட்டு சகோதரியோட வாழ்றாங்க. அவங்களுக்கு எதிராக நீ உச்ச நீதிமன்றத்துக்கு போறேன்னா நீ என்ன ஒரு அரசியல் பண்ற? நீ பிரபாகரன் தம்பின்னு வேற இந்த நாட்டை விடுவிக்க வந்த எல்லாம் ரொம்ப வந்துட்டு கேவலப்படுத்துற விஷயம். இப்ப தமிழ்நாடு மக்களே உணர்ந்துட்டாங்க. இவரு ஈழத்தையும் புலிகளையும் பிரபாகரனையும் வச்சு அடிச்ச வாய் அடிச்ச அயோக்கியத்தனத்தை பூரா தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்துட்டாங்க. இனி அந்த படம் ஓடாது. இருந்தாலும் குறைஞ்சபட்சம் இருந்த மரியாதையை கூட கெடுத்து கொண்டார் seeman அப்படின்றது அந்த நடவடிக்கை தான்.
இல்லை
இது நான் எச்சரிக்கையா சொல்ல விரும்புறது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் பாசறையுடைய தோழர்களை, பெண்கள் பாசறையில இருக்கக்கூடிய தோழர்களை பற்றி நம்ம எச்சரிக்கையா ஒண்ணு சொல்ல வேண்டியது. எப்படி காளியம்மாள பிசுறு மசுறுன்னு சொன்னாரோ, காளியம்மாள் கூட இன்னொரு தோழர்னு சொன்னாரு, கட்சியில ஒரு 2 பிசுறு இருக்கு அப்படின்னு. அப்படி பெண்களை பிசுறு மசுறுன்னு பேசக்கூடிய தரந்தாழ்ந்த ஒரு நபருக்கு பின்னால்தான் இவங்க பூரா அந்த அரசியல்ல நிக்கிறாங்க. இது மிக மோசமாக அவங்களுக்கு கட்சியில பாதுகாப்பற்ற ஒரு நிலைமை ஏற்படுது. இன்னைக்கு விஜயலட்சுமிக்கு நேர்ந்தது உங்கள் யாவருக்கு இது ஏன்னா அவர் தம்பிகளுக்கு அதான் சொல்லி கொடுக்குறாரு. ஒரு தன் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்தா பலவீனமானவர்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்க எப்படி கையாளணும்? இந்த பார்ப்பனியம் செய்யும் இல்லையா, சாம வேத தானம் தண்டம், முத்தாய் கொடுத்து பாக்குறது, ஏமாத்தி பாக்குறது, அசிங்கப்படுத்தி பாக்குறது, அடிச்சு பாக்குறது, எதுவுமே முடியலைன்னா ஆளுநர்கிட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதி கிட்ட போய் இன்னைக்கு சரணடைய. பணம் வந்துட்டு திருட்டு வழியில பாஜக இருந்து அண்ணாமலைக்கு 75 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு இல்லையா? அப்ப இந்த காசுகளை கொண்டு ஒரு அப்பாவி பெண்ணுக்கு எதிராக, அப்பாவின்னா நான் அவங்க சேர்ந்து வாழ்ந்த காலத்தை சொல்றேன், பாதிக்கப்பட்ட பிறகு அவருக்கு பேக்ரவுண்ட் இல்லை. சீமானுக்கு இருக்கிற மாதிரி விஜயலட்சுமிக்கு ஒரு பேக்ரவுண்ட் இல்லை. அப்ப அவங்க என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, ஒரு சமூக ஊடகங்கள் தான் அவருக்கு பலமா மாறுச்சு. நிச்சயமா தவம் arakalagam, தவம் அதர்மம் மாதிரியான சமூக ஊடகங்கள் தான் அவங்களுக்கு அந்த பலத்துலதான் அவங்க நிக்கிறாங்க.
ஓகே
அப்படிப்பட்ட ஒரு அப்பாவி பெண்ணுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினுடைய கலாச்சாரம். அப்ப இது நாளைக்கு பெண்கள் பாசறையில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு எந்த விதத்திலும் பாதுகாப்பு இல்லை.
ஓகே
தயவு செஞ்சு அந்த அமைப்புல இருக்காதீங்கன்றது நம்முடைய தாழ்மையான.
ஓகே. இது ஒரு பரபரப்பான சூழல். அதையும் தாண்டி seeman மீது யதார்த்தமாகவும் அதாவது தர்க்கபூர்வமாகவும் பல்வேறு கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி சார்.
நன்றி.